அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். chennai கூடுவாஞ்சேரியில் ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள செவிலியர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறை கைது செய்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, வணக்கம். ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இச்சம்பவம் குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் சாருலதா. கடந்த பதினெட்டாம் தேதியிலிருந்து செவிலியர்கள் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தினை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுக அரசு தேர்தல் நேரத்தில் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வரக்கூடிய செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வதாக திமுக அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்தது. ஆனால் நான்கரை ஆண்டுகால ஆட்சி என்பது முடிவு பெற்றுவிட்டது. இன்னும் ஒரு சில மாதங்கள் மட்டுமே ஆட்சி என்பது நிலையில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தற்போது வரை இவர்களது கோரிக்கை நிறைவேற்றுவது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை. எனவே இதனை கண்டிக்கும் விதமாக கடந்த பதினெட்டாம் தேதி chennai மெரினா கடற்கரை சாலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவானந்தா சாலையில் போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அந்த போராட்டத்தை மேற்கொண்ட செவிலியர்களை போராட்டத்தை முடக்க வேண்டும் என்ற நோக்கில் தொடர்ச்சியாக காவல்துறையினரை வைத்து இரவோடு இரவாக கைது செய்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிடப்பட்டனர். ஆனாலும் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரித்து தொடர்ந்து கடந்த ஐந்து நாட்களாக போராட்டத்தை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ஐந்தாவது நாளான நேற்றைய தின போராட்டத்தின் போது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இவர்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஆனால் இவர்களது கோரிக்கை நிறைவேற்றி தருவதாக எந்தவித உத்தரவாதமும் அளிக்காத காரணத்தினால் பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படாதால் தொடர்ந்து திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும் என்பதாக அறிவித்து இன்று ஆறாவது நாள் போராட்டத்தையும் தொடர் போராட்டமாக மேற்கொண்டிருந்தனர். இந்நிலையில் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்த நிலையில் தற்போது சுகாதாரத்துறை சார்பில் காவல்துறையினரை வைத்து இந்த போராட்டத்தை முடக்க வேண்டும் என திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே அமைதியான வழியில் chennai கூடுவாஞ்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்தில் யாருக்கும் எந்தவித தொந்தரவும் இல்லாமல் அமைதியான முறையில் போராட்டத்தை மேற்கொண்டு வந்த செவிலியர்களை தற்போது அதிகாலை நேரத்தில் காவல்துறையினரை வைத்து வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில் தற்போது இந்த அரசு ஈடுபட்டு வருகிறது. இதனை கண்டிக்கும் விதமாக செவிலியர்களும் tamil nadu முழுவதிலும் இருக்கக்கூடிய செவிலியர்களை ஒன்று திரண்டு போராட்டத்தை அந்தந்த மாவட்டங்களில் ஈடுபட வேண்டும் என்பதாக தற்போது அறிவிப்பு என்பதனை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தற்போது chennaiயில் செவிலியர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இதன் எதிரொலியாக தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய செவிலியர்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை தீவிரமாக எடுப்பார்கள் என்பதாக தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த செவிலியர் சங்கம் சார்பில் நமக்கு தகவல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திமுக அரசு தேர்தல் நேரத்தில் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற கோரித்தான் இவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு நேரமும் பேச்சுவார்த்தை என்று அழைத்து சென்று பேச்சுவார்த்தையில் எந்தவித பதிலும் அளிக்காமல் இவர்களுக்கு காலம் தாழ்த்துவது என தொடர்ந்து இதே வேலையை இந்த அரசு செய்து வருகிறது. எனவே இதனை கண்டித்து தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். போராட்டம் தோல் பேச்சுவார்த்தை தோல்வி அடையும் போதெல்லாம் அந்த போராட்டத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக காவல்துறையினர் ஏவி விட்டு காவல்துறையினரை வைத்து கைது நடவடிக்கை மேற்கொள்வது கண்டனத்துக்குரியது என்பதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த செவிலியர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது. சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.